சம்பவம் Canada வில் இடம்பெற்றிருந்தது. பால் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான மோதினதால தான் இந்த கிராஷ் நடந்து வெடிப்பு சம்பவம் நடைபெற்றிருக்கு. இந்த விமான விபத்து சற்றும் எதிர்பாராத ஒன்று. 2 பேரை மட்டுமே உயிருடன் காப்பாற்றக்கூடிய மாதிரி இருந்திருக்குது. வணக்கம். கடந்த 4 நாட்களில் உலகின்ற பல்வேறு பகுதிகளில் பல விமான விபத்துக்கள் நடந்திருக்கிறதா பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த விமான விபத்துக்கள் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, அந்த விமானங்களில் எத்தனை பேர் பயணிச்சவ, அதில் எத்தனை பேர் உயிர் பலியாகி இருக்கினம், எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டிருக்கினம், இந்த விமான விபத்துக்கள் தொடர்பான சகல விடயங்களையுமே தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் கஜந்தினி. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலையுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். அப்போ ஒவ்வொரு வீடியோவுமே நீங்கள் தவறாமல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். thailand இலிருந்து தென்கொரியாவை நோக்கி ஒரு விமானம் போகுது. இதில் கிட்டத்தட்ட 182 மக்கள் பயணிக்கணும். அந்த 182 பேரில் 175 பேர் கிறிஸ்மஸ் விடுமுறைக்காக வேண்டி விடுமுறையை கழிக்கிறதுக்கு சென்ற மக்கள் நாடு திரும்புறதுக்காக வேண்டி போய்கொண்டிருந்தவே. அதை விட்டு மிச்ச 6 பேர் விமான பணியாளர்கள். இந்த 182 பேரில் இந்த விமான விபத்தில் கிட்டத்தட்ட 179 பேர் பலியாகி இருக்கணும். இருவர் மட்டும்தான் இப்போது உயிரோடு இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த விமான விபத்து ஏன் நடந்தது என்றதுக்குரிய காரணம் இப்போ வெளியாகி கொண்டிருக்குது. அந்த வகையில் குறித்த விமானம் thailand பேங்காக் நகர்லேருந்து வெளிக்கிட்டு தென்கொரியாவிண்ட முவான் சர்வதேச விமான நிலையத்தில் தான் தரையிறக்கப்படுறதா இருந்தது. விமானம் தரையிறக்கப்படைக்கல தரையிறக்கும் கருவி சரியாக செயற்படாததால இந்த விமானத்தை சரியான முறையில் தரையிறக்கப்படையலாம போய் இந்த விமானம் பெல்லி லேண்டிங் என்ற முறையில தான் விமானம் தரையிறக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கணும். அதாவது விமானங்கள் ஓடுபாதையில தரையிறக்கப்படைக்கல விமானம் பாதுகாப்பாக தரையிறங்குறதுக்கு டயர் மாதிரியான அமைப்புகள் விமானத்தின் அடிப்பாகத்திலேருந்து வெளியில வரும். இதுதான் தரையிறக்கத்துக்கு பயன்படுத்துகிற கருவின்னு சொல்கிறோம். இந்த கருவி செயலிழந்ததால தான் இந்த விமானத்தை தரையிறக்கிறதுல பிரச்சனை ஏற்பட்டு பெல்லி லேண்டிங் என்று சொல்லப்படுற ஒரு முறையில தான் விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கிறதுக்காக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பெல்லி லேண்டிங்னா என்னன்னு சொன்னால், சாதாரணமாக இந்த தரையிறக்கும் கருவிகள் வேலை செய்யாத இடத்துல பொதுவாகவே விமானத்தை தரை இறக்குறதுக்காக விமானத்தின் அடிப்பாகத்தை விமானத்தின் ஓடு தளத்தில் தேயிற மாதிரி இறக்குவினம். இது சாதாரணமாகவே வழக்கத்தில் இருக்கிற ஒரு நடைமுறை தான். ஒரு விமானியால் பாதுகாப்பாக தரையிறக்கும் கருவி செயற்படாத நிலையில இந்த மாதிரியும் தரை இறக்கலாம்ன்றது வளமையிலேயே நடைமுறையிலே இருக்கிற ஒரு செயல்முறை தான். தரையிறக்கும் கருவிகள் செயல்படாத நிலையில வேறு வழி இல்லை என்ற பட்சத்துல தான் இந்த மாதிரியான பெல்லி லேண்டிங் செயல்முறை நடைமுறைப்படுத்துறது. இன்றைக்கு நடந்த இந்த விபத்துல வேகத்தை கட்டுப்படுத்த முடியாததால விமானம் ஓடுதளத்தையும் தாண்டி சென்று அதுக்கு எதிரில் இருக்கிற கான்கிரீட் சுவரில் மோதினதால தான் இந்த கிராஷ் நடந்து வெடிப்பு சம்பவம் நடைபெற்றிருக்கு. விபத்து நடந்த சம்பவ இடத்துக்கு உடனடியாகவே தீயணைப்பு படையினர் மற்றது சுகாதார வைத்திய அதிகாரிகள் எல்லாருமே கொண்டு வரப்பட்டவ. இருந்தாலுமே விமானத்தில் பயணித்த 181 பேர்ல 2 பேரை மட்டுமே உயிருடன் காப்பாற்றக்கூடிய மாதிரி இருந்திருக்குது. மிச்ச 179 பேருமே இறந்திருக்கணும். அதுல 84 ஆண், 82 பெண், அதை விட 11 பேர் அவர்களோட பாலினம் தெரியாத முறையில தீக்கு கரியாகி இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தரையிறக்கும் கருவி சரியா செயற்படாம போனதுக்கு காரணமா என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, விமானம் தரையிறக்கப்படுறதுக்கு முதல்ல சில பறவைகளோட நடமாட்டங்கள் இருந்ததாகவும் இந்த பறவைகள் கிராஷ் பண்ணுறதால இந்த விமானங்கள் இந்த தரையிறக்கும் கருவிகள் வழமையிலேயே செயலிழந்து போறது தான். அதோட இந்த குறிப்பிட்ட விமானம் முவான் விமான நிலையத்தில் தரையிறக்கப்படுறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னராகவே பறவைகளோட நடமாட்டம் இருக்கிறதாகவுமே அந்த குறிப்பிட்ட விமானிகளுக்கு எச்சரித்திருக்கினம். இருந்த போதிலுமே இந்த விமான விபத்துக்குரிய சரியான காரணத்தை அறிஞ்சு கொள்ளணும் என்ற நோக்கத்தோட இந்த விமானத்தில் இருக்கிற பிளாக் பாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பெட்டியும் கொக்டெயில் பதிவுகள் என்பனவும் மீள பெறப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கப்படுது. அதோட இந்த விமானம், இந்த குறிப்பிட்ட விமானத்தை நடத்தி செல்கின்ற ஜெஜு ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் CEO ஒரு காணொலி ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். இந்த விமான விபத்து சற்றும் எதிர்பாராத ஒன்று. இந்த விமானம் பாவனைக்குட்படுத்தக்கு முதல் தங்களுடைய சகல விதமான சர்வீஸுமே இந்த விமானத்துக்கு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் பயணிகளை ஏற்றிச் செல்றதுக்கு தயார் நிலையில தான் இந்த விமானம் இருந்ததாகவும் சொல்லியிருக்கிறார்.
사고로 인해서 유명을 달리하신 탑승객분들과 유가족분들께 깊은 애도와 사과의 말씀을 올립니다.
இந்த விமான விபத்து நடந்ததுக்குரிய காரணத்தை அரசாங்கத்தோட சேர்ந்து கண்டறிய இருக்கிறதாகவும், அதோட இந்த விமான விபத்துல இறந்த பயணிகளோட குடும்பத்தார்கிட்டையுமே தன் மன்னிப்புகளையும் கோரி அவரது இரங்கலையுமே தெரிவிச்சிருக்கிறார்.
저희 제주항공은 빠른 사고 수습과 탑승자 가족 지원을 위해 모든 노력을 다하겠습니다. 아울러 정부와 함께 사고 원인
அடுத்ததா டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி நடந்த azerbaijan இல் நடந்த ஒரு விமான விபத்து சம்பந்தமான ஒரு தகவலை பற்றியும் பார்ப்போம். azerbaijan என்ற நாட்டுண்ட தலைநகர் பாகுவில் இருந்து Russia வுண்ட தலைநகர் ட்ரோன்சிக்கு ஒரு விமானம் செல்றதா இருந்தது. இந்த விமானத்தில் கிட்டத்தட்ட 67 மக்கள் பயணிச்சிருந்தவ. அதில் 65 பேர் பயணிகள், மிச்ச 6 பேர் வந்து விமான பணியாளர்கள். இந்த விமானம் தன் பயணத்தை தொடங்கி ஒரு சிறிது நேரத்திலேயே ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனால அதுக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற கஜகஸ்தான் நாட்டில் இருக்கிற அக்டாவு என்ற விமான நிலையத்தில் தரையிறக்கிறதுக்காக கொண்டு செல்லப்படுது. என்றாலுமே விமானத்தில் ஏற்பட்ட சில கோளாறின் காரணமாக தரையிறக்கில் ஏற்பட்ட பிரச்சனையால் விமானம் வெடித்து சிதறி கிட்டத்தட்ட 38 பேர் பலியாகி இருக்கினம். இதில் 29 பேர் காப்பாற்றப்பட்டிருக்கினம். இந்த குறித்த விமான சம்பவத்துக்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்க்க முதற்கட்ட விசாரணையில் என்ஜின்ல பறவை மோதினதால என்ஜின் செயலிழப்பால தான் இந்த விமானம் விழுந்து வெடிச்சு இந்த விபத்து நடந்திருக்கிறதா சொல்லப்பட்டிருந்தது. என்றாலுமே அந்த விமானத்தில் பயணித்த உயிரோடு இருக்கிற சில பயணிகள் சொன்ன தகவலின்படி போய் பறந்து கொண்டிருக்கல சில வெடிப்பு சத்தங்களும் குண்டு சத்தங்களும் அவர்களுக்கு கேட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. அதே போல அந்த விமானத்தின் உடல் பாகங்கள்லையுமே குண்டு வெடிப்பு, குண்டு துளைச்சதுக்குரிய சான்றுகளும் கிடைக்கப்பெற்றதால மேற்கொண்டு விசாரணைகள் நடந்ததுல என்ன விஷயம் தெரிய வந்திருக்குன்னு சொன்னா, Russia தன் வான் பாதுகாப்பை மேற்கொள்ற விதமா Russia வுண்ட வான்பரப்புக்குள்ள உக்ரைனுண்ட ஆளில்லாத விமானம் என்று சொல்லப்படுற இந்த ட்ரோன்கள் வந்து அனுமதி இல்லாம பறந்ததன் காரணமாக Russia தன் வான்படையை பாதுகாக்கணும் என்ற முறையில ரேடாருடன் பொருந்திய தாக்குதல் வாகனங்களை வந்து இந்த Russia செயல்முறைப்படுத்தி இருந்தது. அந்த வகையில குறிப்பிட்ட விமானம் கசகஸ்தான் எல்லைக்குள்ள செல்லேக்குள்ள இந்த விமானமுமே ஒரு எதிரி என்று நினைச்சு இந்த விமானத்தை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதன் விளைவாகத்தான் இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்றதையுமே சொல்லியிருக்கணும். அந்த வகையில இன்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கும் azerbaijan அதிபருக்கும் இடையில ஒரு தொலைபேசி உரையாடல் நடந்திருக்கு. இந்த உரையாடல்ல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் நேரடியாகவே மன்னிப்பு கோரியிருக்கிறார். ஆனா இந்த விபத்து சம்பந்தமான எதுவிதமான பொறுப்பையுமே Russia எடுத்துக்கொள்ளையில. விமானத்தில் இறந்த பயணிகளுக்கு தனது வருத்தங்களையுமே ஆழ்ந்த அனுதாபங்களையுமே தெரிவிச்சிருக்கிறார். என்ற போதிலுமே Russia இந்த விமான விபத்து தொடர்பான எந்த விதமான பொறுப்புகளையுமே ஏற்றுக்கொள்ளல. அதே போல இந்த கொரிய விமான விபத்து நடந்த ஒரு சில மணித்தியாலங்களின் பிறகு அதே மாதிரியான ஒரு சம்பவம் வந்து Canada வில் இடம்பெற்றிருந்தது. பால் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு விமானம் சான் ஜேம்ஸ் நகரத்திலேருந்து நியூ ஃபவுண்ட்லேண்ட் நகரத்துக்கு பயணிகளை கொண்டு சென்ற வேளையில விமானம் தரையிறக்கப்படைக்குள்ள கியர்ல ஏற்பட்ட கோளாறின் காரணமாக விமானம் ஓடுபாதையில செல்லேக்குள்ள விமானத்தின் இறக்கைகள் வந்து சேதத்துக்குள்ளாகி ஒரு ஏற்றத்தாழ்வு ஒன்று நடந்திருக்கு. இதன் விளைவாக விமானத்தின் இறக்கைகள்ல தீயும் பரவி இருக்குது. என்றாலுமே அதிர்ஷ்டவசமா எந்த விதமான உயிர் சேதமோ எந்த விதமான வெடிப்பு சம்பவங்களோ உயிர் சேதமோ இன்றி பயணிகள் அனைவருமே காப்பாற்றப்பட்டிருக்கினோம். அந்த வகையில தொடர்ச்சியா நடக்கிற இந்த விமான விபத்துக்களும் அதிகளவிலான உயிர்களை பலி எடுத்திருக்கிற போதிலுமே இப்ப வரைக்குமே இது எல்லா மக்களுக்குமே ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல்களாக தான் இருந்து கொண்டிருக்குது. அதே போல 28ஆம் தேதி நேற்றுமே ஒரு விமான விபத்து ஒன்று பதிவாகி இருக்குது. நோர்வே நாட்டுண்ட ஒஸ்லோ நகரத்துல இருந்து நெதர்லாண்டுண்ட அம்ஸ்டர்டாம் நகரை நோக்கி பயணிச்ச ஒரு விமானம் தான் இந்த விபத்துக்கு இலக்காகி இருக்கு. அந்த வகையில பயணத்தை ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே இந்த விமானத்துல வந்து ஹைட்ரோலிக் செயலிழப்பு ஏற்பட்டதன் காரணமாக இந்த விமானம் நோர்வேயிண்ட ட்ரோப் என்று சொல்லப்படுகின்ற விமான நிலையத்துல உடனடியாகவே தரையிறக்கம் செய்யப்பட்டது. எந்த விதமான விபத்துக்களும் இல்லாம விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டதோட பயணித்த எந்த பயணிகளுக்குமே ஆபத்தும் நடக்கல. இதுல 176 பேர் பயணிச்சிருக்கணும், 6 பணியாளர்கள் உட்பட.
அனைவருமே பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். இந்த 4 விமான விபத்து சம்பவங்கள்லையுமே இன்றைக்கு நடந்த Korea வில் நடந்த விமானமும் அதே நேரம் நோர்வே குறித்த விமானமுமே போயிங் ரக விமானமாக தான் இருக்குது. azerbaijan ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான அந்த குறிப்பிட்ட விமானம் எம்பரர் மாடல் வகையைச் சேர்ந்தது. இது ஏவுகணை தாக்குதலால் பாதிக்கப்பட்டு தான் இந்த விபத்து நடந்திருக்கு. அதே போல் இன்றைக்கு ஏர் Canada என்று சொல்லப்படுகின்ற பால் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த குறிப்பிட்ட விமானமுமே ஏர் பஸ் வகையைச் சேர்ந்ததுன்றதையுமே சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த விமான விபத்துக்களில் போயிங் ரக விமானம் தான் அதிக அளவில் உள்ளடங்குது. அந்த வகையில் நாங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு விமான பயணத்தை மேற்கொள்ள போகிறோம்னு சொல்லிக்கல கட்டாயம் எங்களோட பாதுகாப்பை நாங்கள் கருத்தில் கொள்ளணும். இந்த மாதிரியான விமான விபத்துக்கள் வந்து எதிர்பாராத விதமாக நடக்கிறது ஒரு பட்சமாக இருந்த போதிலுமே சீப்பாக டிக்கெட்ஸ் கிடைக்கிது என்றதுக்காக வேண்டி சிறிய ரக விமானங்களுக்கோ அல்லாட்டிக்கு பாதுகாப்பு குறைவான விமானங்களுக்கு நாங்கள் புக் பண்ணாமல் ஓரளவு டிக்கெட் விலை கூடவா இருந்தாலுமே நாங்கள் எங்களோட பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நாங்கள் செயற்பட வேண்டியிருக்கு. இவ்வளவு விஷயத்தை முன்னடக்கினா தான் இன்றையான இந்த காணொளி. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலையுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ ஒவ்வொரு காணொலியுமே நீங்கள் தவறாமல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன்.